வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு RAVI SWISS என்ற யூடியூப் சேனலினூடாக இன்று பல வகையான பூசணிக்காய்களை நான் இன்றைக்கு காட்ட போகிறேன். இந்த இடம் வந்து முன்சம்புச்சேக்கு போகிற வழியில் இருக்குது. அதாவது எங்கேன்னு சொன்னால் சொலிக்கோபன்லேருந்து முன்சம்புச்சேக்கு போகிற வழியில் இந்த இடம் இருக்குது. இங்கே போய் பார்த்தால் நிறைய விதம் விதமான பூசணிக்காய் வகைகளை நான் இங்கே பார்த்தேன். பூசணிக்காய்ன்றாலே எனக்கு ஒரு ரெண்டு இன பூசணிக்காய் தான் எங்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே போய் பார்த்தால் விதம் விதமாக இருந்துச்சு. எல்லாம் அழகாக அடுக்கி வச்சிருந்தார்கள். இப்படியான நான் நினைக்கிறேன் ஒரு நூறுக்கு மேலே நினைக்கிறேன் இந்த இனம். உங்களுக்கு இந்த பூசணிக்காய் எனக்கு இதுக்கு முதல் பார்த்துருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு லைக் கொண்டு போடுங்க. பாருங்கள், பூசணிக்காய் இதில் சப்பையாக இருக்குது. என்ன தூக்கி மண்டையில் கொண்டு போட்டால் சரி, அவ்வளோதான். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ புள்ளி புள்ளியாக பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்குது. இதுவும் வடிவாகத்தான் இருக்குது இந்த பூசணிக்காயும். சத்தம் கேட்குது என்ன? ஓகே, இவ்வளோ ஒரிஜினல் பூசணிக்காய், ஒன்றுமே டம்மி இல்லை, முழுக்க முழுக்க உண்மையான பூசணிக்காய் தான். நவம்பர் மாதம் Halloween டே வருது. Halloween டே என்றாலே எல்லாருக்குமே இந்த பூசணிக்காய் தான் ஞாபகத்துக்கு வரும். இதில் ஒரு பூசணிக்காய் அப்படி கரடு முரடாக இருக்குது இந்த மேற்பகுதி. இந்த பூசணி தோட்டத்துக்குள்ளே இந்த சோழனுக்கு என்ன வேலை என்று தெரியல, அவரும் அதுக்குள்ளே ஒழிச்சிருக்கிறார். சரி, அவரையும் பார்த்துட்டு வச்சிடுவோம். ஓகே, இந்த பூசணி தோட்டத்தில் புடலங்காயும் இருக்குது. என்ன புடலங்காய் தான் ஐயா? இது இன்னொரு வித்தியாசமாக இருக்குது. இந்த காய் சுத்தவர முள் மாதிரி இருக்குது. இவரும் அப்படித்தான் அந்த முள் மாதிரி இருக்குது. அந்த ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேருவளெல்லாம் வழி இருக்கிறாங்க. இந்த குர்பீஸ்ன்னு சொன்னால் டச் மொழியில் வந்து பூசணிக்காய் தான். இது முள் மாதிரி இருக்குன்னு நான் தூக்க பயப்பட்டேன்னா, ஆனால் முள் இல்லை, பார்க்கத்தான் அப்படி இருக்குது. இதுவும் சின்ன ஒரு காய் தான். எங்கேயாவது கலவரம் நடக்கிற இடங்களுக்கு கொண்டு போனால் பயன்படும். இதுவும் வித்தியாசமாக இருக்குது என்ன பார்க்குறதுக்கு. அப்படியே ஃபுல்லாக தும்பு தும்பாக இருக்குது.
இப்படி நிறைய நிறைய வகையான பூசணிக்காய்களை நான் அன்றைக்கு பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இதில் ஒவ்வொன்றுக்கும் விலை போட்டிருந்துச்சு. இது இந்த காய் வந்து ஒரு ஸ்டுக் வந்து ஐம்பது சதம், இது வந்து ஒரு ஸ்டுக் ஒரு ஃப்ராங்க். அப்படி எல்லா வகையான பூசணிக்காய்க்கும் விலை போட்டிருந்துச்சு. இது இது என்ன ரெண்டு போத்தல் மாதிரி இருக்குது, கழுத்தில் பிடிச்சி தூக்கியாச்சு, நல்ல வெயிட் நிற்கிது. இதில் ஒன்று செய்தது பிழைச்சி போச்சோ தெரியல, கொஞ்சம் அப்படியும் இப்படியுமா இருக்குது. என்ன பார்க்கவே கையால் செஞ்சு வச்ச பூசணிக்காய் மாதிரி இருக்குது, களியால். இது பார்க்கவே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. சரி, சாப்பிட்ற காயில் பற்றி சொல்லக்கூடாது. அவர் என்ன அங்கால குப்புறப்படுத்திருக்கார், அவரை நிமித்தி விடுவோம். ஓகே, சரி, அப்படியே ஒரு வழியாக அங்கால போனால் இதில் ஒரு புதுவிதமான ஒரு பூசணிக்காய் ஒன்று இருக்குது. அதாவது ஒரு பூசணிக்காய்க்குள்ள இன்னும் ஒரு பூசணிக்காயை வச்சு தள்ளின மாதிரி இருந்துச்சு இது. ஆனால் அப்படி ஒன்றும் தள்ளியில், இது இயற்கையான ஒரு பூசணிக்காய் தான். இந்த ஒரு வடிவத்தில் வந்து இந்த பூசணிக்காய் வந்து இருக்குது. எல்லாம் பார்க்க பயங்கரமாக இருக்கிறதுக்குள்ள அங்கால பார்த்தால் மிக மிக அழகான காய்களை, அதாவது ஒரே அச்சில் வார்த்தை பூசணிக்காய் மாதிரி செய்து வச்ச மாதிரியே இருக்குது வடிவா என்ன. ஓகே, இங்கால இருக்கிற காய்க்கு ஒன்றும் பேரை காணையில், நீ நாங்கள்லாம் பேர் வைக்கணுமோ தெரியல. ஓகே, தூக்கி வச்சு மூன்று தரம் காதுக்குள்ளே பேரை சொல்லி போட்டு பேரை வச்சு விடுவோம். பார்க்க போனால் இதில் எத்தனை வடிவங்கள், எத்தனை நிறம், கலர், ரெண்டு மூன்று தானே நம்ம கலர் நிறமும் விதம் விதமாக. சைனாக்காரன் தான் அடிச்சு விட்றானோ. இந்த கத்தரிக்காய் சைஸில் இருக்குது உண்டு, பார்த்தா கத்தரிக்காய் மாதிரியே இருக்குது என்ன. இதுவும் அதுதான், அதே சனி தான், பூசணி. இந்த ஒரு குட்டியாக உண்டு மினியில் விட்டுருக்காங்க, சாம்சங் விட்ட மாதிரி. இந்த பட்டிக்கல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு கலரில் மேலே ஒரு கலர் கீழே ஒரு கலர், பார்க்கவே நல்லா தான் இருக்குது என்ன. ஓகே, அதையும் போட்டுருவாங்க கீழே. ம் சும்மா கண்ட வாட்டுக்கு வடிவாக தான் இருக்குது. ஓகே, அப்படியே வந்தால் இதில் ஒரு புத்தகம் ஒன்று இருந்துச்சு அந்த பூசணிக்காய் பேரில். அப்படியே கொஞ்சம் விரித்து பார்த்தேன். நான் நினைக்கிறேன் இது பூசணிக்காண்ட வாழ்க்கை வரலாறு புத்தகமோ தெரியலை, எனக்கு அது வாசிக்கவும் தெரியலை. ஓகே, நான் அப்படியே மிச்சம் என்ன இருக்குன்னு சுற்றி பார்ப்போம்.
ஓகே, இது ஒரு இந்த தோட்டத்தில் ஒரு பிரத்யேகமாக செய்து வைக்கப்பட்டிருக்கிற இடம் தான். இந்த பூசணிக்காய் எங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஊர்லேயும் கண்ட நாங்கள். இது வந்து இந்த இடம் வந்து ஒரு பிரத்யேகமாக ஒரு தோட்டத்தில் செய்து வச்சிருக்கணும், வச்சு விற்பனை செய்யணும். ஆனால் இதுக்கு விற்கிறதுக்கு முதலாளியோ எவருமே இல்லை. இதுக்கு நாங்கள்லாம் பூசணிக்காய் எடுத்துக்கொண்டு அதில் விலை இருக்குது, அந்த விலையை பார்த்து காசை கரெக்டாக போட்டால் சரி. மிச்ச காசு தரத்துக்கு ஆட்கள் இல்லை. நாங்கள் அந்த காசை அளவாக பார்த்து போட்டால் சரி. அப்புறம் காசு போடாமல் போனால் என்ன நடக்கும்? ஓகே, என்ன நடக்குமென்று எனக்கு தெரியலை. ஆனால் மனச்சாட்சிக்கு போடத்தானே வேணும். ஆனால் இதில் தோட்டக்காரன் என்ன செய்திருக்கான்டா, ஒரு கமராவையும் பூட்டியிருக்கான். நார்மலாக கமரா பூட்டப்படுறது இல்லை, ஆனால் இந்த இடத்துல கமராவும் பூட்டப்பட்டிருக்குது. இதுதான் அந்த இடம், நான் சொன்ன இடத்தின் முற்பக்கம். அதில் வந்து பார்த்திங்கன்னா சைட்டில் காசு போடுற இடம் காட்டியிருக்கு. இதுதான் நீங்கள் வந்து டுவின்லேயும் சாலன் காசை வந்து பே பண்ணலாம். வீடியோ இருக்குன்னு சொல்லியும் மேலுக்கு போட்டிருக்கு சிவப்பில். இதுதான் அந்த வீடியோ.